ஓடி போச்சுன்னா
ஆ ஆ போ போ, அப்படியே போ.
செப்பல் செப்பல் செப்பல்.
காடை தான் உயிரோட வாங்குறோம், வாங்க போகலாம்.
உனக்கு வேறு வழியில மாமா கட்டி போட்டுதாங்க. ஊத்துதா? ஆ கட்ட ஊத்துதா?
ஏ அது இருக்கட்டும்.
போ என்னப்பா இப்படி ஆகுறா? நான் போய் அதுக்குள்ளே வேற தேடியாருவா.
பாரு எப்படி எடுத்துட்டாரு பாரு அக்கா, எலி
என்னப்பா அம்மா உன்னை கை
இல்லை, வெறும் கை தான்.
வலுவான கடை 10 கிலோ. ஏன் கையை உடைக்கிறா?
மசாலா தூள் இருக்கிறோம்.
நான் ஓடு ஊற்று போகிறேன்.
இது ஒன்று அரைப்பாங்க மாமா. பாருங்க, தண்ணியில் அலசுறோம் இப்போ. இயற்கையான பாருங்க, பச்சை பசேல்னு இருக்கிறாரு.
பச்சை பசேர்னு என் கையில் இருக்கிற அழுக்கு பூரா இதுல போகுது. நல்லா பீ தின்னு தின்னு போகிறோம்.
நானே உனக்கு ஃபோன் பண்ண நினைச்சேன், நீயே வந்துட்ட. நான் தான் பசங்களை விட்டு சொல்ல சொன்னேன். அதானே பார்த்தேன்.
சிக்கன் மசாலா போடணுமா?
போடாத்த.
எங்க இது சிக்கன் மசாலா?
இதோகுதே.
சிக்கன் மசாலா இல்லை, அது சில்லி.
சில்லியா பல்லியா போடு.
நல்லா இருக்காது.
பாருங்க, இதுக்கு மசாலாவை இப்போ தடவிக்கிறோம். தெரியுதா உங்களுக்கு? தலைவர் சும்மா அருமையாக ரெடி ஆகிட்டாரு. கறி வச்சுக்கலாம், மசாலாவை தடவிக்கலாம். மசாலாவை போட்டாச்சு. இப்போ வாழை இலையை இருங்க, கட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ தலைவர் உள்ளே வச்சு மூடிக்கலாம். தெரியுதா உங்களுக்கு?
எனக்கு தெரியுது தெரியுது. நீ மாட்டிக்கிற வேலையை பாருங்க.
பாருங்கள், தலைவர் இப்படி வச்சுக்கலாம்.
பார்த்துன்னு தாங்க இருக்கும். அப்படி வச்சுக்கலாம். அப்போ அது இருங்களா?
மடிச்சாச்சு. இப்போ இதை வந்து
இல்லை இன்னொன்று
பாருங்க, இப்போ இதை பிரிச்சுக்கலாம். எண்ணெயை காட்டுறா.
என்னைய காட்ட மாட்டேற நீ, உன்னை மட்டும் காட்டிடுறது நியாயமே இல்லை.
தலைவர் இப்படி சுருட்டியாச்சு பாருங்க.
மாதிரி ஏதாவது மாட்டை பிடிச்சி வந்து கட்டுங்க, போயிட்டு போனால் வரமாட்டேன்.
இப்போ பாருங்க, இதையும் இப்படி பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இந்த பேர் பத்தலை தானே இன்னும். அண்ணா அந்த
ஒருத்தவங்கள அங்கே இது அதில் வச்சு காட்டினா அப்படியே முள்ளு செல்லு
ம் சுற்றிக்கலாம்.
நல்லா சுற்றி, அப்போ தான் நல்லா டைட்டாக சூப்பராக போகும்.
இருக்க சுற்றியாச்சு.
சுத்தியாச்சு.
இப்போ போட்டு
வருன்னு எங்கள் அப்பா குசு விட்டாச்சு.
அவ்வளோதான். பாருங்க,
வத்தி விட்டு எடுத்தா அதில் அங்கே காட்டினா கொளுத்தின்னு கிடக்கும்.
அவ்வளோதான், அங்கே போகலாம்.
சரி டாட்டா.
கட் பண்ணுறா. இப்போ வந்து எரிக்கிறதுக்கு தான் பிளானு. இதை வச்சாச்சு. இப்போ அதுக்கு மேலே வெடி மேலே வச்சு காண வச்சிரோம். இப்போ தலைவரை போட்டு மூடியாச்சு. இப்போ எரிக்க போகிறோம். எரிறா.
பாருங்க, என் கையால் பொண்ணான கையில் பற்ற வைக்க போகிறேன். அப்புறம் எம்மா மீன் பிடிச்சி போகிறாங்க போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
பாருங்கள், பற்ற வைக்கிறோம்.
என் பொண்ணான கையால் பற்ற வச்சுக்கிறான் முத முத. பாருங்க, நல்லா தக தகன்னு எரியணும்.
ஏ பற்றிக்கிச்சு அக்கினி நெஞ்சில் குமுறும் எரிமலை உள்ளே தான் இருக்குது, தேடிக்கலாம்.
குபு குபுன்னு அப்படியே என்னைய காட்டுக்கோ.
தலைவர் இதோ வந்துட்டாரு பாருங்கள். இதான் நம்ம வறுத்த காடை. இப்போ இவரை அப்படியே கம்பிலே எடுத்துக்கலாம்.
இந்த காட்டுக்கு அம்மிலாம்
பாருங்கள், இது உள்ளே தான் இருக்கிறாரு தலைவர். தலைவர் மாட்டிக்கினாரு. இவர் எடுத்துன்னு போகலாம். பாருங்க, நாங்கள் சுட்ட காடை எடுத்துன்னு போகிறோம்.
போகக்கூடாது.
கையில் எடுத்துன்னு போகிறோம். நம்ம காடை தலைவன் தலைவன் என்ன கதியில் இருக்கிறான்னு தெரில. தட்டு கம்பி எடுத்துடலாம். பாருங்க, உள்ள தலைவன். ஏய் என்னடா இருக்குது? ஆ வேறவே இல்லை மச்சான். தலைவர் வந்துட்டாரு, தெரியுதா உங்களுக்கு?
என்ன பண்ணுறான்? நேற்று எங்கே ஏரில் மீன்
இதுதான் நான் இப்போ பிச்சு
பாருங்க
கொடுத்தாங்களா ஜிலேபி?
தின்ன போகிறேன். நான் தான் ஜட்ஜி. என் மூஞ்ச கொஞ்சம் பாருங்க.
இப்போ அது வச்சதே கிடக்குது.
பாருங்க,
எது தின்னுது?
ஆஹா, உங்க காலு மாமா, உங்க காலு என்ன அது
இங்கே பாருங்க. ம்
அதானே என்ன சேவ் பண்ணி வச்சிருக்க
சுத்தம்
பாருங்க.
பொழுது மகானு.
மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே,
ஆஹா, பேர் மகான் சேவ் பண்ணி வச்சுக்கிதுவ.
பாய். அதில் வைடா.
உங்களுக்கு தர மாட்டேன்னு
தெரியல அவருக்கு.
அவ்வளோதான், வா உள்ள வா.
ஏலா.
முன்னாடி எந்த நம்பருக்கு?